ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. மாரியம்மன் ஆலயங்களில் எடுக்கப்படும் விழாக்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று உருள் தண்டம் எடுத்தல், கரகம் எடுத்தல், எலுமிச்சை மாலை போன்ற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் உருள் தண்டம் எடுத்தல். அங்கப்பிரதட்சணம் என்பதையே தமிழில் உருள் தண்டம் என்கின்றார்கள். தன் அங்கங்கள் அனைத்தும் தரையில் படும்படி திருக்கோவிலின் பிரகாரத்தில் உருண்டு சென்று வேண்டுதலை நிறைவேற்றுவதை உருள் தண்டம் என்று சொல்கின்றோம். எல்லா தெய்வங்களுக்கும் இப்படி உருள் தண்டம் நிறைவேற்றுவதுண்டு. மாரியம்மன் கோயில்களில் உருள் தண்டம் உருள் தண்டம் நிறைவேற்றும் போது ஸ்நானம் செய்துவிட்டு ஈரத்துணியோடு இடுப்பில் வேப்பிலையை சொருகிக் கொண்டு கையில் வேப்பிலையை பிடித்து கொண்டு அன்னையின் திருநாமத்தை கூறிக்கொண்டு உருண்டு செல்வார்கள். நாம் பிறந்ததும் நாம் பிறந்ததும் இந்த மண்ணில்தான், நாம் மறைவதும் இந்த மண்ணில்தான். நாம் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது விளையாடியதும் இந்த மண்ணில்தான். எந்நேரமும் வாழும் இந்த இம்மண்ணை பூமாதேவி என்று போற்றுவது நம்முடைய மதம். இந்த மண்ணில் புரண்டு நேர்ச்சியை நிறைவேற்றுவது மாரியம்மன் திருக்கோவில்களில் தினந்தோறும் காணப்படும் நிகழ்ச்சியாகும். அடுத்தது கரகம் எடுத்தல். மாரியம்மன் வழிபாட்டில் இடம்பெறும் மற்றொரு முக்கிய அம்சம் கரகம். கரகம் எடுக்கும் நாளன்று மேலதாளத்தோடு அம்மன் கோயிலிருந்து அம்மன் புறப்பட்டு அருகில் இருக்கின்ற நீர்நிலைகளுக்கோ அல்லது பொதுவான ஒரு இடத்துக்கோ சென்று அங்கிருந்து கரகம் எடுத்து வருவார்கள். கரகம் எடுப்பதற்கு ஒரு புது பானையை வாங்கி அதனுள் பச்சரிசி நீர் சேர்த்து அந்த பானைக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் இட்டு வேப்பிலை சாற்றி பூக்களால் அலங்காரம் செய்து கும்பத்தின் மீது தர்பை, மாவிலை தேங்காய் போன்றவைகள் எல்லாம் வைத்து உச்சியில் எலுமிச்சம்பழம் வைத்து கும்பம் போல் ஜோடிப்பார்கள். பிறகு இந்த கரகத்தை அம்மனாக எண்ணி பூஜை செய்து கற்பூரம் ஏற்றி வணங்குவார்கள். பின்னர் காப்பு கட்டியவர்கள் அம்மனை மனதில் தியானித்து தங்கள் தலையில் கரகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு மேலதாளத்துடன் தாரைத்தம்பட்டை முழங்க ஆடி பாடிக்கொண்டு மாரியம்மன் கோயிலுக்கு வந்து கருவறையில் வைத்து கற்பூரம் ஏற்றி வழிபடுவார்கள். இதுவே கரகம் எடுத்தல் என்ற மிக முக்கியமான நிகழ்வாகும். அடுத்தது எலுமிச்சை மாலை. எலுமிச்சை மாலையின் மகத்துவம் தான் என்ன? தெய்வ வழிபாட்டில் எலுமிச்சை கனி மாலை மிக முக்கியமாக இருக்கின்றது. இந்த மாலையை அம்மனுக்கு சாற்றி வழிபடுகின்றோம். கனி மாலை என்றாலே அது எலுமிச்சை மாலை தானே. தற்போதுதான் வாழைப்பழ மாலை சாத்துவது பிள்ளையாருக்கு வழக்கமாக வருகின்றது. துர்க்கை, பத்ரகாளி, மாரியம்மன், நடராஜர், பைரவர் ஆகிய தெய்வங்களை பூஜிக்கும் போது எலுமிச்சை மாலையை சாத்துவார்கள். இந்த மாலையை தயாரிக்கும் முன்பாக ஒரே அளவிலான பழங்களை கோர்த்து காய் இருக்கக்கூடாது, மிகவும் கனிந்தும் இருக்கக்கூடாது. நூற்றி எட்டு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, பதினெட்டு என்ற எண்ணிக்கையில் சாட்டுவார்கள். உக்கிரமான தெய்வங்களுக்கு கனிமாலை சாத்தும் போது அந்த தெய்வங்களை குளிர்விக்க தயிர் சாதம், பானகம் நிவேதனம் செய்யப்பட வேண்டும். கூழ்வார்த்தும் பக்தர்களுக்கு கொடுக்கலாம். நீண்ட நாள் தடைப்பட்ட செயல்கள் கனிமாலை சாத்தி வழிபாடு செய்தால் கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அடுத்ததாக ஆயிரங்கண் பானை எடுத்தல் என்ற நிகழ்வையும் பார்த்து விடுவோம். மாரியம்மன் திருவிழாவின் போது சில திருக்கோயில்களில் ஆயிரங்கண் பானை எடுத்தல் என்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. இதற்காக பல கண்கள் இருக்குமென்ற பானையை தயார் செய்து அதில் நீர் ஊற்றி இதற்காக விரதம் இருப்பவர் தன் தோளிலோ அல்லது தலையிலோ வைத்துக்கொண்டு கோயில் பிரகாரத்தை சுற்றி வருவார்கள். அவ்வாறு வரும்போது பானையில் உள்ள கண்கள் வழியாக நீர் குறைய குறைய மேலும் மேலும் ஊற்றிக்கொண்டே பின்தொடர்வார்கள் பக்தர்கள். குறிப்பிட்ட வேண்டுதல் வேண் சுற்றுகள் எல்லாம் முடிந்த பின் அம்மனின் முன் அந்த பானையை வைத்து அம்மனுக்கு கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். மற்றொரு முறையில் பானையில் தண்ணீருக்கு பதிலாக அகல் விளக்கையோ அல்லது மாவிளக்கையோ ஏற்றி வைத்து மேலதாளத்துடன் கோயிலுக்கு வந்து அம்மன் பிரகாரத்தை மூன்று முறை வலம் வந்து பின்னர் அந்த பானையை அம்மன் முன்னால் வைத்து கற்பூரம் ஏற்றி வணங்கி திருநீறு விட்டு செல்வார்கள். தீபம் எடுத்து செல்லும் பானையில் கண்கள் சற்று பெரிதாக இருக்கும். இதுபோன்று தொடர்ந்து மாரியம்மனுக்கு எடுக்கப்படும் விழாக்களை பார்க்க இருக்கின்றோம், பரவசப்பட இருக்கின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம்.